பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நான் வந்து Life Success Therapy ப்ரோக்ராமில் நிறைய பரிகாரத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதுவும் வந்து பணப்பிரச்சனையை எந்தெந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணால் அது வந்து சொல்யூஷனாக தீர்க்க முடியும், ஈஸியாக ஒரு வழி இருக்கணும், அதை ஃபாலோ பண்ணால் நம்ம சக்ஸஸ் ஆகணும். ஒரு சிலருக்கு வந்து ஒரே ஒரு எபிசோடே போதும். ஏன்னா அவங்க கர்மவனையும் ஊழ்வினையை தகுந்தாற் போல் அது வந்து உடனே ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு வேற ஒரு எபிசோடு சூட்டபிள் ஆகும். உங்களுக்கு எந்த எபிசோடு சூட்டபிளோ அந்த எபிசோடை வந்து ஃபாலோ பண்ணாவே போதும். இதுக்கு எதனா நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்களா, கவலை விடுங்க. இது வந்து life success therapy, anatomy therapy மாதிரி உங்களுக்கு வந்து நான் பயிற்சி கொடுக்குறேன். நீங்கள் தான் என்ன பண்ணணும், முயற்சி எடுக்கணும், பயிற்சி பண்ணணும், சக்ஸஸ் ஆகணும். இது வந்து எல்லாமே முழுக்க முழுக்க வந்து ஆதிகால பரிகாரத்தை பற்றியே ஃபாலோ பண்ணுறேன். பெரியவங்களாம் என்ன பண்ணாங்க, அவங்க எப்படி சுபிட்சமாக இருந்தாங்க, அவங்க எப்படி 100 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஏன் வந்து கஷ்டத்துலேயே வந்து பக்காவாக வந்து வாழ்ந்துட்டு போனாங்க, நம்மளால் வந்து சிறு கஷ்டம் கூட நம்மளால் தாங்க முடியல. என்னை சந்திக்கிறவர்கள் நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பரிகார ஸ்தலமே தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து திருமண தடைனாம இது காளஹஸ்தி, திருமஞ்சனு நிறைய கோவில். அதேமாதிரி வந்து செவ்வாவுடைய தோஷமாக இங்கே பாரு அங்கே பாரு, ராகுவுடைய தோஷமாக இங்கே பாரு அங்கே பாரு அப்படி மாதிரி ஒரே இங்கே வந்து 3 மெத்தடாக ஃபாலோ பண்ணுறோம். என்ன செய்கிறோம் அப்படின்னா, உப்பு பரிகாரத்தை தவிர நான் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு உப்பு பேஸு நீ இதை இதை ஃபாலோ பண்ணிக்க. ஃபஸ்ட்டு நான் குலதெய்வத்தை போயிட்டு விளக்கு போட சொல்லியிருக்கிறேன், அது ஒரு ப்ராசஸ்ஸு. ரெண்டாவது உப்பு ப்ராசஸ்ஸு. பூவெலாம் கலெக்ட் பண்ணி அதை எசன்ஸ் இறக்கி அவரவர் கிரகத்துக்கு தகுந்தாற் போல் அந்த கிரகத்துக்கு இந்த பூ இந்த பூ கூட எசன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு தண்ணியில் கலந்து குடிக்க சொல்லியிருக்கிறேன். அப்புறம் மை வச்சு தேய்ச்சி நல்லா உப்பு வச்சு வேண்ட சொல்லியிருக்கிறேன். உங்கள் வந்து பிரவியன் விதியன் உங்கள் ஜாதகத்திற்கு பிரகாரம், உங்களுடைய ராசிக்கு பிரகாரம், உங்களுடைய லக்கினத்திற்கு பிரகாரம் 12 ராசி கட்டத்தில் யாரெல்லாம் என்னென்ன ப்ராசஸ் இருக்கிறாங்க, அதுக்கு என்ன மூலிகை ஃபாலோ பண்ணால் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லுவேன். ஏன்னா சந்திக்கிறவங்களும் அப்படி தான். நீங்கள் வந்தாங்கன்னா முக்குட்டு சிகிச்சை ஒரு ப்ராசஸ்ஸு, வரலனால விட்டுருங்க. நீங்கள் ஒரே ஒரு பேஸு இதை இப்படி ஃபாலோ பண்ணாலும் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகுறாங்க. நிறைய வந்து தேவை அதிகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சார் இப்படி தான் ஒரு முறை தான் போயிட்டு தான் வருமே அப்படின்னு மாதிரி தான் இங்கே வராங்க. நான் இருக்கும் ஏரியா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்க வட்டம் பருவதமலை கடலாடி பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து மகாலட்சுமியுடைய பேக்கரி எத்தாவிலே சாமி விவேகானந்தர் போர்டு இருக்குது. இதுதான் நான் இருக்க வந்து ஆசிரமம். இங்கே வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு. இங்கே பரிகாரம்லாம் வேறு வேறு ஒரு ஹைலைட்டான ஒரு ப்ராசஸ்ஸு. எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணவே சக்ஸஸ் ஆவீங்க. நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கிறேன். வியாழக்கிழமை போயிட்டு தாமரை எடுத்துன்னு வந்து தண்ணியில் போட்டுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர உரையில் குளித்தா நீங்கள் வந்து மகாலட்சுமியுடைய வசியமாகவும் கஷ்டத்தை தீரும்னு சொல்லியிருக்கிறேன். பார்க்க பார்க்க பணம் வரும்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பார்த்து அந்த பணத்துக்கு திருஷ்டி எடுத்தால் பணம் வரும் அப்படின்னு மாதிரி. குலதெய்வத்தை வேணாவே எல்லாமே A to Z வரையும் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிருக்கீங்க, நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. நன்றி நன்றி. அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரில. இந்த எபிசோடு ரொம்ப முக்கியமான ஒரு எபிசோடு. எல்லா எபிசோடும் முக்கியம்தான். அவரவருக்கு கர்மமனை ஊழ்வினை தகுந்த மாதிரி அந்தந்த எபிசோடு வந்து சூப்பராக வந்து சக்ஸஸ் ஆகும். அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு என்னென்னா, எழுத எழுத பணம் உங்களை தேடி ஓடி வரும். போன எபிசோடு வந்து பார்க்க பார்க்க பணம் வரும், திருஷ்டி எடுத்தால் பணம் வரும்னு சொல்லியிருக்கிறேன். இது இப்போ எழுத எழுத தான் பணம் வரும். ஒரு சூப்பரான ஒரு வந்து ஏஞ்சல் நம்பர் சொல்கிறேன். அது எப்படி ஃபாலோ பண்ணணும், அது என்ன ஃபாலோ பண்ணால் எப்படி சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது வலது கை, இது இடது கை. இடது கையில் பாருங்கள், நானே எழுதியிருப்பேன் பாருங்கள். என்ன 897 897 897 3 முறை தான் எழுதணும். பச்சை கலரில் தான் எழுதணும். இது அப்படியே வந்து பிரபஞ்சத்தினுடைய ப்ராசஸ் ஆகும். டெய்லி எழுதுங்க. எழுதி அப்படியே விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிடமாவது 897 897 அப்படியே மனசுக்குள்ளேயே இமேஜின் பண்ணுங்கள். நல்லா வேண்டுங்க. உங்களுக்கு என்ன எது எவ்வளோ பணம் வேணும்? ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், நான் வீடு வாடகை கட்டணும், நான் வந்து காருக்கு டியூ கட்டணும், நிறைய எனக்கு அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பணம் வந்து தேவையாக இருக்கும். அவ்வளோ பணம் இப்போ வந்து ஒரு சிலருக்கு 10,000 வேணுமா, 20,000 வேணுமா, லட்ச ரூபாய் வேணுமா, அந்த அமௌண்ட்டை வந்து மனசில் நினச்சிக்கின்னு இமேஜின் பிரபஞ்ச நன்றி சொல்லுங்கள். முதல்ல கிடைச்சா எப்படி நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, பா என்னுடைய இன்றைக்கி கடன் வந்து கழுத்து நெருக்கிற ஒரு சூழ்நிலை, இன்றைக்கி ஒருத்தர் உதவி செஞ்சுட்டார் அப்படின்னு மாதிரி அவ்வளோ பூரிப்பாக இருக்கணும். அதே மாதிரி வந்து கிடைச்ச மாதிரி இமேஜனில் வந்து நல்லா சந்தோஷமாக பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. செய்கிறீங்களா? என்ன செய்யணும்? ஏதோ சாமி சொல்லிட்டாரு, லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராம் சொன்னார், அதில் நிறைய பரிகாரத்தை சொன்னார், நிறைய மூலிகை பற்றி சொல்லியிருக்காரு, நிறைய வந்து கோவிலை பற்றி சொல்லியிருக்கிறாரு. நமக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு உதவி கிடைக்குமா, இந்த எபிசோடில் நமக்கு வந்து நம்ம பிரச்சனை தீருமா அப்படின்னு மாதிரி நிறைய இனி வருங்காலம் நிறைய எபிசோடாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகிறது, அவங்க அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம், செவ்வாய் தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம், ராகுகேது தோஷத்தை எப்படி வந்து சரி செய்யலாம், சனி பகவானுடைய உச்சம் நீச்சத்தை எப்படி வந்து ஃபாலோ பண்ணலாம், நிறைய ஒன்றும் கவலைப்படாதீங்க. நிறைய ஒவ்வொரு எபிசோடும் ஒரு ஒரு விதமாக தான் இருக்கும். அவசியம் இதை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வைங்க. வாங்க எல்லாமே சேர்ந்து சேவை செய்யலாம் அப்படி மாதிரி. அதுக்காக தான் வாங்க, கிடைக்கிற அமௌண்ட்டில் எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம். நம்மலாம் வந்து ஒரு அனில் அம்பானியோ பில்கேட்ஸ் இருந்தால் என்ன சொல்லுவீங்க நினைப்பீங்க? நேரம் வந்து ஒரு ஏரியாவை தத்து எடுத்திருப்போம், உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஆனால் மனது இருக்குது, பணம் இல்லை. பணம் நம்மளையும் தேடி ஓடி வரும். சூப்பராக இருப்போம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நல்லாவே இருப்போம், சக்ஸஸாக இருப்போம், அருமையாக இருப்போம். திருப்பி சொல்கிறேன், காலையிலேயே எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறீங்களோ, 4 to 6 தான் வந்து பிரம்ம முகூர்த்தம். அதுக்குள்ளே எழுந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கழுவிட்டு அழகாக வந்து 897 இது போட்டு போகலாம். நான்லாம் போகிறேன், எங்கே போனாலும் இதை அப்படியே தான் போட்டு தான் போகிறேன். இந்த எண்ணெய் வந்து உங்களை வழப்படுத்தணும், வசியப்படுத்தணும், சக்ஸஸ் ஆகணும், பிரபஞ்சத்தில் கலந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பிரபஞ்சம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏதோ சொல்கிறாரு நினைக்காதீங்க. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் உங்களை ஆட்கொள்கிறது. நீங்கள் சொல்லும் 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 எண்ணும் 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 எல்லாவுடைய இதுவும் பிரபஞ்சம் கனெக்ட் ஆகிச்சுனே இருக்கு, போய் சக்ஸஸ் ஆகிடுது. கனெக்ஷன் கனெக்ஷன் கனெக்ஷன், முன்னும் முன்னும் உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும் அப்படி மாதிரி கணக்கு தான். நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தில் ஒப்படைக்கிறீங்க, சந்தோஷமாக ஒப்படைக்கிறீங்க, சக்ஸஸை ஒப்படைக்கிறீங்க. அவ்வளோதான். 897 897 897 அவ்வளோ பாருங்கள். 897 897 897 அவ்வளோதான். 3 முறை எழுதணும். அப்படியே கையை உள்ளங்கையில் நல்லா மடக்கிட்டு நல்லா வந்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு கூட, இறைவா எனக்கு வந்து இப்போ அர்ஜென்ட்டு 10,000, எனக்கு 10,000 கிடைச்சிருக்கு, நன்றி இறைவா, நன்றி இறைவா, கிடைத்தது விட்டது கிடைத்ததுக்காக நன்றி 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 நன்றி. கிடைச்சா எப்படி நீங்கள் நன்றி சொல்லுவீங்களோ அந்த அளவுக்கு பூரிப்போடு நன்றி சொல்லுங்கள். அடுத்தது எல்லாம் சொல்லிட்ட பிறகு ஒரு நோட்டு ஒன்று எடுங்க. இன்று எனக்கு ரூபாய் எவ்வளோ வேணுமோ 10,000 கிடைத்து விட்டது. இன்று எனக்கு ரூபாய் 50,000 கிடைத்து விட்டது. அவ்வளோதான். இந்த நாளை வந்து அவ்வளோதான். ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் ஜி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு சிலருக்கு ஏன் சக்ஸஸ் ஆகலைன்னா அவங்களுடைய கிரகத்தை பொறுத்து, அவங்களுடைய என்னது பிரவியன் விதி என்ன பொறுத்து. நான் அதான் சொல்லுவேன், நான் எப்பயுமே எண்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது தான் சொல்லுவேன். நான் யாரும் நம்மளால ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. இந்த தேதி மாதம் வருஷம் கண்டிப்பாக வேலை செய்யும். தேதி மாதம் ஒரு வேலை செய்யும், மாதமும் வருஷமும் ஒரு வேலை செய்யும், தேதி மாதம் வருஷம் இது மூணு சேர்ந்தால் ஒரு வேலை செய்யும். எனக்கு வந்து டேட்டா பற்றி மாறினல உங்களை அப்படியே வந்து கொண்டு வரும். அதுதான் பிரபஞ்ச ரகசியம். உங்களுக்கு ஒரு ப்ராசஸ், உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ப்ராசஸ், குழந்தைக்கு ஒரு ப்ராசஸ், எல்லாமே சேர்ந்து அப்படியே மிங்கலாக குடும்பத்தோடு அப்படியே ஃபாலோ போகும். அதனால் குலதெய்வத்தை மறக்காதீங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை டைமில் போயிட்டு வந்து தீபம் போட சொல்லியிருக்கிறேன். பெண் தெய்வமாக வந்தால் பௌர்ணமி டைமில் போயிட்டு அந்த தேங்காயில் அந்த எபிசோடு பார்த்துங்க. அவசியம் நீங்கள் அங்கே போய் தங்க முடிஞ்சால் தங்குங்க, சூப்பராக இருப்பீங்க. வேறு என்ன நான் சொல்லட்டும், நான் ஈஸியான விஷயம், அப்படியே 1000 மடங்கு சக்ஸஸான விஷயம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க, அப்புறம் நீங்கள் தான் ஒரு பெரிய குருவேன்னு சொல்லுவேன்.
நீங்கள் 4 பேருக்கு சொல்லலாம், ஆமாம் இதை செய் அதை செய்யணும் அப்படின்னு. ஃபாலோ பண்ணிட்டீங்களா? அடுத்தது பணத்துக்கெல்லாம் திருஷ்டி எடுங்க. உங்களுக்கு திருஷ்டி எடுக்கிறத பற்றி சொல்லியிருக்கிறேன். அவசியம் இந்த எபிசோடு வந்து எழுதுனா பணம் வரும், அது பார்க்க பார்க்க பணம் வரும்னு போட்டிருக்கிறேன். இது இப்போ எழுத எழுத பணம் வரும். அது என்ன எழுதணும்? 897, ஏன்னா சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு. என்ன இதை வந்து 3 முறை எழுதுங்க. கையில் அப்படியே இருக்கட்டும், பச்சை மார்க்கில் தான் எழுதணும். அப்படியே தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் இமேஜ் பண்ணுங்கள். அந்த பணத்தை கிடைப்பதற்காக வழி வழி பிரபஞ்சத்தில் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே வந்து பணம் வந்து விழுந்து கூடாது. நீங்கள் ஒரு இடத்த கேட்டிருப்பீங்க, அது தடையாக இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த தடையெல்லாம் வந்து தகர்த்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸான வழி, சக்ஸஸான வந்து ஒரு ப்ராசஸ்ஸு கண்டிப்பாக 1000 மடங்கு தரும். இது வந்து பாரு நான் எழுதுறேன் அப்படின்னா பாரு என்னை தேடி எப்படி என்ன ப்ராசஸ் ஆகுது. கண்டிப்பாங்க நான் என்ன அனுபவிக்கிறேனோ, நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகணும், அதே மாதிரி உங்களையும் நான் சக்ஸஸ் ஆக சொல்லுவேன். லிமிட்டுங்க. நீ நினைக்கிறீங்க 10 ரூபாய் இருந்தாலும் வந்து சக்ஸஸ் ஆகணும், 1000 ரூபாய் இருந்தாலும் சக்ஸஸ் தான், நீ கோடி ரூபாய் இருந்தாலும் சக்ஸஸ் தான். நீ சும்மாவே வந்து நம்ம பாட்டுனா இப்படி ஏன் நம்மளுக்கு பெரிய ஒரு லென்த்தை வந்து பிரபஞ்சத்தில் போடுறோம். அப்படியே வந்து நமக்கு பிரவியன் விதியன் ஓகே, கடவுள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டாரு, இவர் இப்படி தான் ப்ராசஸ் ஆகணும், இவருக்கு வந்து இப்படி ஃபாலோ பண்ண, இந்த குருவை சந்தித்தா இவர் நிவர்த்தி ஆகணும், இந்த கோவிலுக்கு போனால் இவர் நிவர்த்தி ஆகணும், இந்த பரிகாரத்தை பண்ணால் இவர் நிவர்த்தி ஆகணும், ஆல்ரெடி ஃபிக்ஸு. இதை நம்ம தேடின்னு இருக்கிறோம். இங்கே அங்கேயே அலைஞ்சி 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 அப்படியே கஷ்டப்படும் போது தான் வந்து ஒரு அருக்கம்பில் மாட்டுற மாதிரி மாட்டுவோம். இந்த நான் சொல்கிறதெல்லாம் அருக்கம்பில் மாதிரி தான். நிறைய வந்து பரிகாரம் வந்து ரொம்ப பக்கா பவர்ஃபுல்லான பரிகாரம்லாம் இருக்குது. நீங்களாம் ஆச்சரியப்பட்டு போடுவீங்க, ஓ இப்படி ஆகணும் பரிகாரம்லாம் இருந்துருக்குது பழகுது. ஆனால் நீங்களே யோசனை பண்ணுவீங்க, ஓ இதுக்கு இப்படி தானா அப்படின்ற மாதிரி. அவசியம் எபிசோடை பார்த்துட்டு நீங்களே எழுதுங்க, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும். ஏன்னா நிறைய பேர் பண பிரச்சனை, பணம் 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 பணம், பணம் இருந்தால் நான் வந்து சாதிச்சிருவேன், பணம் இருந்தால் நான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிடுவேன், பணம் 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 உங்களை தேடி ஓடி வரும் அப்படின்னு மாதிரி தான் இந்த ப்ராசஸ் போடுறேன். அவசியம் பிரபஞ்சத்தில் நீ என்ன கேட்டாலும் கொடுக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்மளனா ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து என்ன டவுட்டோடு செய்ய, ஏன்னா பழிக்கணும்னு நான் நிறைய பேர் வந்து ப்ராசஸ்ஸு உதட்டிலே வந்து எப்பா எனக்கு 10 ரூபா 10,000 கிடச்சிச்சு, எப்படி கிடைக்கும்? உள் மனசோட ப்ராசஸ் பண்ணுங்க. 1000 மடங்கு நம்பிக்கையோடு செய்யுங்க. பிரபஞ்சம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ என்னெல்லாம் கேட்குறீங்களோ அப்புறம் ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு நபரை நினைக்கிறேன்னா அந்த நபர் பார்த்தா நினச்சி ஒரு மணி நேரம் கூட வந்து சந்திக்கிறார். நீண்ட நாளுடைய நபர் அவர் என்ன ஆனாரோ தெரியலையே, எப்படி அப்படின்னு பார்த்தா வெளிநாட்டு போயிட்டு சூப்பராக இருந்துட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அதே மாதிரி நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். இதை வந்து நிறைய பேருக்கு வந்து அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் அனுப்பிய நபர் பார்த்து அவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாமே பிரபஞ்சத்தினுடைய கனெக்ஷன் தான். நான் எந்த ஊரில் இருக்கிறேன், நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எங்கெங்க பார்த்தா என்ன யூனிவர்சல் நம்மளை வந்து கனெக்ட் பண்ணுது. இது அவ்வளோ ஒரு மகத்துவமானது. எழிமின் விழிமின் குறிசாறு முறை அயராது உடைமின், அவ்வளோதான். அப்படி கோல் வந்து அச்சீவ் ஆகிறதுக்காட்டியும் கண்டிப்பாக முயற்சி, பயிற்சி, சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு இந்த எபிசோட் முடிக்கிறேன். ஹரிஓம் தத். நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.